ஹாய், அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நம்ம அங்காள அம்மா கோயிலில் பாருங்கள், பெரியாயி அம்மன். எப்பயுமே ஆடி ஃபஸ்ட்லேருந்து அஞ்சு ஆடிக்காமையும் நான் படைப்பேன். அம்மா தான் பூஜை பண்ணுவாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மடப்புரத்து காளியே பார்த்த மாதிரி இருக்குது என் பெரியாயி அம்மாவை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மாவுக்கு பால் அபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு புடவை சாத்தி எலுமிச்சை பழம் மாலை சாத்தி நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா வந்து இன்றைக்கி படைச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பேசுங்கம்மா.
மனசுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நான் நினச்சி கூட பார்க்கல என் அம்மாவுக்கு படையல் போடுவேன்ட்டு. இன்னைக்கு அம்மாவுக்கு பால் அபிஷேகம் பண்ணோம். அழகா புடவை கட்டி என் ஆத்தால அழகா ப- அழகா அலங்கரிச்சு பார்த்துக்கிறோம். இதுக்கு மேலே என்ன மனசு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அம்மா எடுப்பேன், கருப்பட்டு எடு, அம்மா எடு. உன் பேர் போட்டுருச்சு எங்கடா மேலே கீழே வேல். அம்மா பாருங்க எவ்வளோ அழகா இருக்காங்கன்ட்டு.
அத்தை ஃபோன்ல எடுத்து தரியா? நான் ஃபோன் தட்டா? அம்மா.
நல்லா சாமி பாட்டு ரெண்டு மூணு பாட்டு போட்டுக்கோங்க.